இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A equal Ashwin comma Murali Vijay, Vijay Shankar comma Badrinath. கணத்தில் நம்ம கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நாலு நேம் நமக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு ஏன்ற கணத்தில் நாலு நாலு நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் கோடிட்ட இடங்களை பிளாங்க்ஸ் டூ அல்லது not belongs to என்ற பொருத்தமான குறியீட்டு நிரப்புக. நமக்கு அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஏன்ற கணத்தில் வந்து இப்போ முரளி விஜய்னு கொடுத்து டேஷ் கொடுத்து ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த முரளி விஜய் இந்த ஏன்ற கணத்தில் அவங்க பேர் இருந்ததுன்னா நம்ம நான் பிளாங்க்ஸ் டூ போட்டு எழுதணும். இந்த பேர் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க பேர் இந்த ஏன்ற கணத்துக்குள்ளே இல்லைன்னா not belongs to போட்டு எழுதணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், முரளி விஜய் கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. சப்டிவிஷன் கொஷின் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைனாக எடுத்து எழுதிட்டு ஃபஸ்ட்டு முரளி விஜய் டேஷ் கொடுத்து ஏ கொடுத்துருக்காங்களா? இப்போ ஏன்ற கணத்தில் அவங்க பேர் இருக்கா? முரளி விஜய் இருக்குது. அப்போது உங்கள் பிளாங்க்ஸ் டூ. சரிங்களா? இருக்குன்னா பிளாங்க்ஸ் டூ போடணும். அடுத்து அஸ்வின், அஸ்வின்ற பேர் ஏன்ற கணத்தில் இருக்குது. அப்போ இங்கேயும் போங்க பிளாங்க்ஸ் டூ. அடுத்து பத்ரிநாத் டேஷ் ஏ, பத்ரிநாத்ன்ற பேர் ஏன்ற கணத்தில் இருக்கான்னா இருக்குது. அப்போது பிளாங்க்ஸ் டூ. சரிங்களா? அடுத்து கங்குலி, கங்குலி டேஷ் ஏ, கங்குலின்ற பேருங்க ஏன்ற கணத்தில் இருக்கான்னா இல்லை. அப்போ என்ன வரும்? Not belongs to, belongs to போட்டு மேலே ஒரு கோடு போடணும். சரிங்களா? அடுத்து டெண்டுல்கர் டேஷ் ஏ, டெண்டுல்கர்ன்ற பேர் ஏன்ற கணத்தில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போது பிளாங்க்ஸ் டூ போட்டு மேலே ஒரு கோடு போட்டு அதுக்கு not belongs to. சரிங்களா?